விழா சந்தையில் கால்பதித்தது டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கோவை நேரு நகரில் லக்ஸ்டவுன் எனும் பிரீமியம் விழா குடியிருப்புகளை வாடிக்கையாளர்களுக்காக அறிமுகம் செய்தது கோவையின் முன்னணி ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களில் ஒன்றாக திகழும் கேஜி குழுமத்தின் டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் தனது முதல் பிரிமியம் விழா திட்டமான லக்ஸ்டவுனை கோவை காலப்பட்டி சாலையில் உள்ள நேரு நகரில் இன்று அறிமுகம் செய்தது இந்த திட்டத்தை டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் கண்ணப்பன் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார் கேஜி குழுமங்களைச் சேர்ந்த சுரேஷ்குமார் மற்றும் ஜோஸ்வா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர் மேலும் இந்நிகழ்வில் பொறியாளர் ஜெயகோபால் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று விழாக்களின் மாதிரிகளை கண்டு ரசித்தார் தொடர்ந்து இவ்விழா குடியிருப்பு திட்டம் குறித்து பத்திரிகையாளர்களிடம் பேசிய சஞ்சனா விஜயகுமார் கூறியதாவது இதுவரைக்கும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வீட்டு கனவுகளை எங்களது குடியிருப்பு அடுக்குமாடி திட்டங்களின் மூலம் நிறைவேற்றியுள்ளதாகவும் டவுன் சிட்டி டெவலப்பர்ஸ் முதல் முறையாக இப்போது விழா திட்டங்களிலும் பதித்துள்ளது என தெரிவித்தார் தற்போது காலப்பட்டி சாலை நேரு நகரில் விழா திட்டமான லக்ஸ் டவுன் துவக்கப்பட்டுள்ளதாகவும் இங்குள்ள விழாக்கள் நேர்த்தியையும் தொழில்நுட்பத்தையும் இணையற்ற பிரீமியம் வாழ்க்கையையும் வெளிப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் முற்றிலும் பிரீமியம் தரத்துடன் நவீன வசதிகள் கலைநயமிக்க வடிவமைப்புகள் மற்றும் குடியிருப்புகளுக்கான பாதுகாப்பையும் தனித்துவத்தையும் உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என கூறினார் இந்த திட்டத்தில் மொத்தம் இருபத்தைந்து பிரம்மாண்ட விழாக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இவை மூன்று வெவ்வேறு வகைகளில் வாடிக்கையாளர்களுக்காக தயாராகி வருகிறதாகவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ டிஎன் டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பிபின் பில்டிங் ட்ரீம்ஸ் அண்ட் டெலிவரிங் ஹோம்ஸ் ஒரு ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் ஹாப்பி ஃபேமிலிஸ் இருக்குது நம்ம ஒரு எயிட்டீன் ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம் இன்க்ளூடிங் அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் அண்ட் கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் இன்றைக்கு வந்து வி ஆர் லான்ச்சிங் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் லக்ஸ் டவுன் பில்லா ப்ராஜெக்ட் இது வந்து இட்ஸ் இன் த ஹார்ட் ஆஃப் கோயம்புத்தூர் சிட்டி இன் நேரு நகர் ஆன் காலப்பட்டி ரோட் ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன் பக்கிலேயே ஏர்போர்ட் இருக்குது ஆல் தி ஐடி பார்க்ஸ் ஆர் தேர் தேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது ஸ்கூல்ஸு காலேஜஸ்ஸு எல்லாமே இருக்குது ஸோ இந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன் இந்த ஹார்ட் ஆஃப் த சிட்டி இந்த ப்ராஜெக்டில் பார்த்திங்கன்னா வீ ஹவ் இன்ட்ரடியூஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிக்னேச்சர் விலாஸ் ஸோ ஒன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஏக்கர்ஸ் லேண்டில் இருபத்தஞ்சி விழா கட்டி கொடுத்துருக்குறோம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் சென்ஸ் வந்து யூடிஎஸ் வரும் பெர் விழாவுக்கு இது வந்து த்ரீ பிஹெச்கே விலாஸ் மூணு டைப் விலாஸ் வச்சுருக்கோம் ஏ டைப் பி டைப் சி டைப் இந்த மூணு டைப் விலாஸுமே அப்ராக்ஸிமேட்லி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்குள்ளே வரும் அம்யூனிட்டிஸுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வித் அ கிராண்ட் ஆர்ச் சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா வருதுங்க லேண்ட்ஸ்கேப் கார்டன்ஸ் கெசீபோ சீட்டிங் ஓப்பன் நர்ஜிம் எல்லாம் வருதுங்க ஸோ இது வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கேட்டட் கம்யூனிட்டி ஆஃப் விலாஸ் இங்கே மாடல் விழா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் ஸோ வி இன்வைட் எவ்ரிபடி டு கமெண்ட் விசிட் த மாடல் விலாஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் விழா ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா என்னது யூஎஸ்பி வந்து இது வந்து ப்ரீ காஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி கட்டியிருக்கிறோம் அதனால் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் டியூரபிள் அண்ட் ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி ஸோ இந்த வில்லாஸ் வந்து வில் லாஸ் ஃபார் வெரி லாங் டைம் ஸோ வெல்கமிங் எவ்ரிபடி டு கமெண்ட் சி திஸ் ப்ராஜெக்ட் தேங்க் யூ